டான்ஸ் மாஸ்டராக அறிமுகமானவர் ராபர்ட். இவரும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ராபர்ட்டும் வனிதாவும் காதலித்து ஒன்றாக வாழ்ந்து வந்தனர். பின்னர் இருவரும் பிரிந்ததாகவும் அறிவித்தனர். ராபர்ட் மாஸ்டர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க வனிதா தான் காரணம் எனவும் தகவல்கள் வெளியானது. வனிதாவும் சரி, ராபர்ட் மாஸ்டரும் சரி, பிரிந்தாலும் நண்பர்களாகவே இருந்தனர். ராபர்ட் வனிதா காம்பினேஷன் சமூக வலைதள பக்கங்களில் வைரலான காம்பினேஷன். இருவரும் சேர்ந்து நடித்திருக்கும் திரைப்படம்தான் மிஸ்டர் மற்றும் மிஸ்ஸஸ். இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாக இருக்கிறது. அதற்கான புரொமோஷன் புகைப்படத்தை இன்று வெளியிட்டுள்ளனர். பீச் ஓரத்தில் வனிதா விஜயகுமார் ராபர்ட்டிற்கு மோதிரம் அணிவிக்கும் புகைப்படத்தை பதிவிட்டு சேவ் the date என குறிப்பிட்டு வந்த ஐந்தாம் தேதி இந்த படம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்பதை மறைமுகமாக அறிவித்துள்ளனர். இது உண்மையா, புரொமோஷனா என்பது வருகிற ஐந்தாம் தேதி தெரிந்துவிடும். இந்த படத்தில் வனிதாவின் மகள் ஜோவிகாவும் பணியாற்றியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சமூக வலைதள பக்கங்களில் பலரும் இந்த போஸ்டரை பார்த்து அவர்களுக்கு வாழ்த்துகள் கூறி வருகின்றனர். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும், இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.